வெற்றி பெற்றது.
ஒரு இன்னோவா காரு 30 லட்சம் மதிப்புள்ள இன்னோவா காரு.
பூலாங்குறிச்சி எம்ஆர்சி சிவா. மாடு வெற்றி பெற்றது.
காரு.
ஆளுடா. டேய் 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 தம்பி, அது டிரான்ஸ்பாரம்டா. அதுக்கு நான் சும்மாவா பேர் வச்சேன் டிரான்ஸ்பாரம்னு. தம்பி தண்ணி எடுத்து குடியா. தம்பி ஆண்டிச்சாமி கோயில் மாடு வருது, ஓடி போ. தம்பி டிரான்ஸ்பாரம் வருதியா? தம்பி டிரான்ஸ்பாரா. இந்த மாட்டுக்கு இந்த பேர் வச்சதே நான் தான்.
ஒரு காரியா, ஒரு காரு, ஒரு காரு, ஒரு காரு,
ஒரு காரா, ஒரு காரா, ஆண்டிச்சாமி கோயில் மாடு ஒரு காரு பிடிச்சுக்க.
ஒரு கார், ஒரு இன்னோவா காரியா.
சரியான ஆம்பளை. ஏப்பா கொம்ப தீட்டுது சாமி, கொம்ப தீட்டுது.
30 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு இன்னோவா காரு.
சுத்துனா 3 சுத்து
30 லட்சம் மதிப்புள்ள இன்னோவா காரு.
தொட்டு கும்பிடவே பாய்க்கிறாங்க. டிரான்ஸ்பாரம்ல தொட பயந்துதான் ஆகணும்.
விஜய், விஜய், இல்ல சாமி.
எங்க பிடிச்சுக்க? ஒரு காரு
30 லட்சம் மதிப்புள்ள ஒரு இன்னோவா காரு, இன்னோவா காரு.
மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் புதூர் சரி ஆண்டிச்சாமி கோயில் மாடு. அழகுடா அழகுடா. ஒரு ஆளை விலக்கி இருக்கு. இன்னும் 2 பேர் பிடிக்கலாம், 2 பேர் பிடிக்கலாம்.
சரவண,
சுத்துனா 3 சுத்து. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு இன்னோவா காரு 30 லட்சம் மதிப்புள்ள இன்னோவா காரு.
பூலாங்குறிச்சி எம்ஆர்சி சிவா. மாடு வெற்றி பெற்றது.
காரு.
ஆளுடா. டேய் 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 தம்பி, அது டிரான்ஸ்பாரம்டா. அதுக்கு நான் சும்மாவா பேர் வச்சேன் டிரான்ஸ்பாரம்னு. தம்பி தண்ணி எடுத்து குடியா. தம்பி தண்ணி எடுத்து குடு. டேய் வீரர்களே, அந்த தண்ணி எடுத்து கொடு. டேய் தண்ணி எடுத்து குடியா, தண்ணி எடுத்து அதை வாங்கி கொண்டு போங்க.
இந்த மாட்டை ஒரு விமானம் போட்டா கூட பிடிக்க முடியாது அந்த மாட்டை. KTR சார்பாக ஒரு இன்னோவா காரியா,
அந்த மாட்டை பிடிக்கணும். 6 பேர். பூலாங்குறிச்சி சிவா, எம்ஆர்சி சிவா, ஆவடுத்தேவர் மாடு. மாடு வெட்டி விட்டு பரிசு என்னப்பா சார்? பரிசு சிவன் மாடு.
ஒரு பீரோ. பூலாங்குறிச்சி சிவாலய மாட்டுக்கு ஒரு பீரோ.
பொன்னமராவதி ஒன்றியம் வக்கீல் பாண்டியரசன் மாடியா.
வாங்கிடுவா.
மாறன், மாட்டின் பேர் மாறன். பொன்னரச மாடு. தம்பி வக்கீல் மாடுப்பா, சட்டப்படி குத்தி போடா.
ஒரு டைனிங் டேபிளியா, ஒரு டைனிங் டேபிள்.
தம்பி வக்கீல் மாடு சட்டப்படி குத்தி போட போட்டா ஜாமீனே கிடையாது. அருமை அருமை அருமை. மாடு வெட்டி விடுது. என்ன சொன்ன கருப்பு?
ஒரு கட்டில் விளையாண்டா எக்ஸ்ட்ரா பிரைஸ், விளையாண்டா எக்ஸ்ட்ரா.
ஒரு கட்டில விளையாண்டா பரிசு கூட்டி தரப்படும். ஆறுமடா டை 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 ஆறுமடா. நோய்க்கு அடுக்குறா, நோய்க்கு அடுக்குறா. அம்மா வீரர்களே எச்சரிக்கை. ஓசிடா ஓட்ட கொலோசரா கொலோசரா. அருமை அருமை அருமை. தம்பி சைக்கிள் போட்டு விடு.
ஒரு சைக்கிள் வாங்கிக்க, சைக்கிள் கொடுத்துருங்க, சைக்கிள் வாங்கிக்கிறேன்.
மாடு விட்டு செம ஆட்டம்யா.
வந்து அண்ணன் எக்ஸ்ட்ரா பிரைஸ் வாங்கிக்க.
வீர தமிழர் வடமாடு பேரவை மதுரை மாவட்டம் இளைஞர் அணி தலைவர் SM மணி சார்பாக தேனி மாவட்டம் சின்னமன்னூர் லட்சுமணன் மாடு. ஒரு ஆள் பிடியா? தேனி மாவட்டம் சின்னமன்னூர் லட்சுமணன் மாடு.
ஒரு கட்டில்.
ஒரு காட்லியா?
பரிசு மலை கொட்டுது.
வீர தமிழர் வடமாடு பேரவை மதுரை மாவட்டம் இளைஞரணி தலைவர் SM மணி சார்பாக தேனி மாவட்டம் சின்னமன்னூர் லட்சுமணன் மாடு. பிடிச்சுக்க. ஒரு கட்லு.
ஒரு கட்டில். ஒரு கட்டில்.
பரிசு மாலை கொட்டுது KTR. ஆறுமடா ஆறுமடா அருமை அருமை சூப்பர் மாடு. ஏய் ஒரு ஆளு ஒரு ஆளு கொம்ப பிடிக்காத. ஏய் ஒரு ஆள் தான் பிடிச்சிக்க, விட்டுருங்க. வேற ஆளு தொந்தரவு பண்ணாத. ஒரு சுத்து சுத்திட்டேன், விட்டுறாதீங்க. அருமை. ரெண்டு சுத்து. நீ பேசாம இருக்க தம்பி எல்லாரும். அவரே சுத்தி விட்டார். மூணு சுத்து. மாடு பொடி மாடு பார்த்து இறங்கு தம்பி.
ஒரு கட்டில வந்து வாங்கிக்க.
மதுரை மாவட்டம் வளையங்குளம் மலையாண்டி கருப்பசாமி கோயில் மாடு.
ஒரு டைனிங் டேபிள்.
பொங்கல் வாழ்த்து அந்த 45 பேத்துக்கு நன்றி தம்பி. பொங்கல் வாழ்த்து யாருக்கும் பிரைஸ் இல்ல,
யாருக்கும் பிரைஸ் இல்ல.
KTR பரசரை காசினி நாச்சியார் சார்பாக கல்யாணி அம்மன் நினைவாக பசியாபுரம் மூர்த்தி மாடியா. KTR பரசரை வீர தமிழச்சி காசினி நாச்சியார் சார்பாக வந்த மாடியா.
ஒரு கட்டிலையா? கட்டில்.
மாடு வெட்டி விட்டுறது. யாழ்வேந்தன் மாடு பிடிச்சுக்க. ஒரு கட்லு தம்பி, ஒரு ஆள் பிடிங்க. அருமை அருமை. டை அருமடா. மாடு வெட்டி விட்டுரு.
அண்ணே ரெண்டாவது பேஜ் ரெடி ஆயிக்கங்க. ரெண்டாவது பேஜ் ரெடி ஆயிக்கங்க. செகண்ட் பேஜ் வீரர்கள் ரெடி ஆயிக்கங்க. இப்ப செகண்ட்
சோழன் மாடியா?
ஒரு டைனிங் table.
AFC Cholan மாடு பிடிச்சுக்க.
டைனிங்
ஒரு ஆள் பிடி. MKM Santhosh மாடியா.
ஒரு டைனிங் டேபிள்.
மாட்டின் பேர் AFC Cholan மாடு. அருமடா. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. Super super.
அண்ணே கட்டில் கட்டில போட்டு விடுங்க.
மாடு வெட்டி விட்டுரு.
காவல்துறை அந்த கூட்டத்தை கிளியர் பண்ணி விடுங்க.
மன்னிச்சுக்கங்க. மதுரை மாவட்டம் வண்டி ஒரு சக்தி பிரஸ் மாடு. அருமை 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 தம்பி. விட்டுறாங்க தம்பி, குண்டு தம்பி விட்டுறாங்க. உன்னை சமக்க முடியல.
அந்த முன்னாடி நிக்கிற டாடா ஏசி அந்த வண்டி எல்லாம் மூவ் பண்ணுங்க.
விட்டுறாது. அருமையான புடி, அருமையான புடி, அருமையான புடி.
அந்த பின்னாடி கூட்டம் அதிகமா இருக்கு பாருங்க.
மாடு புடி மாடு.
டாடா ஏசியை மூவ் பண்ணி அதை பத்தி விடுங்க. அந்த முன்னாடி நிக்கிற அந்த உங்களுக்கு பக்கத்துல நிக்கிறவங்கள பத்தி விடுங்க. அப்படியே டாடா ஏசியை மூவ் பண்ணுங்க.
மதுரை மாவட்டம் பொதும ஜெயம் லாரி சர்வீஸ் சக்திவேல் மாடு.
ஒரு
மூவ் பண்ணி வாகனத்தை பத்தி விடுங்க.
உரிமையாளர் மாட்டின் பேர் முனி.
டைனிங் டேபிள்.
மாடு வெட்டி விட்டுரு.
Dining table.
இந்த பேர் தானே கீழப்பட்டி செல்லமுத்து ஐயா மாடியா.
ஏறுங்க பாருங்க, அதை பூரா பத்தி விடுங்க.
ஒரு ஒரு கட்டில்.
மாட்டின் பேர் வெற்றி. தம்பி என் தம்பி அன்பு தம்பி மாடு. Tamilnadu Jallikattu போல சேலம் மாவட்டம் கீழப்பட்டி செல்லமுத்து ஐயா மாடு.
அந்த டாடா ஏசியை கவனிங்க. உங்களுக்கு அந்த இதுல பேரிகார்டுல ஏறி நிக்கிறா பாருங்க, தடுப்புல ஏறி நிக்கிறா பாருங்க, அவங்களாம் பத்தி விடுங்க.
சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுரு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரே ஆள் பிடி.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு dressing table. Ward return, ward return.
வாடு return.
Super super super. மாடு வெட்டி விட்டுரு. போத்துறா.
கட்டில் கட்டில கொடுத்துருங்க.
முருக பஞ்சம் சேகர் மாடு. மாடு வெட்டி விட்டுரு. தர்சன மாடு வீர தமிழச்சி என் அன்பு பேத்தி, என் பேத்தி மாடியா. என் பேத்தி மாடு இடைக்காட்டூர்
அண்ணே இந்த மாட்டை கொடுத்துருக்கானே
கருவானுடைய ஐயனார் சின்ன கருப்பு பெரிய கருப்பு தேவர் தர்சனா மாடு. ஏன்டா சின்ன பிள்ளை பொம்பளை பிள்ளை மாடுடா, மாடு பிடி மாடு, அதை போய் பிடிக்கிறாங்க.
ஒரு டைனிங் டேபிள் கொடுத்துருங்க. அண்ணே அப்படியே மாடை பத்திட்டு போயிருங்க. இந்த வெள்ளை பனியை வாங்குனீங்க, எதுக்கு தப்பா வாங்குனீங்க வெள்ளை பனியை?
பாப்பா பாப்பா எச்சரிக்கையா போசாமி. மலையான் துணையோடு ராஜகம்பீரம் ரைஸ் மில் அமர் முருகன் மாடு.
ஒரு டைனிங் டேபிள்,
செல்லாயம்மன் மாடுபிடி வீரர்கள்.
ஒரு டைனிங் டேபிள்,
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பர் தம்பி, நல்லா கட்டணும் தம்பி. இப்படி எல்லாம் தொட்டுக்கிட்டே தெரியக்கூடாது. விட்றாங்க அப்படியே போய் டீ சாப்பிட்டு வாடா. மாடு பிடி மாடு.
டைனிங் டேபிள் கொடுத்துருங்க.
காலை மாயவன் Tamilnadu Jallikattu பேரவை வேந்தமட்டி சேர்ந்த விஜயகுமார் அன்னைக்காடு.
இந்த வெள்ளை பனியை போட்டானே, வெள்ளை பனியை போட்டிருக்கீங்க, எதுக்கு போட்டிருக்கீங்க? ஒரு கட்டில்.
மாடு வெட்டி விட்டுறது,
அண்ணே கமிட்டி வெள்ளை பனியை போட்டுருங்க.
மாடு வெட்டி விட்டுறது. அவர்களது காலை ஒரு டைனிங் டேபிள் we Pudukulam Krishnakonar நினைவாக ஜோதிலிங்கம் அவர்களது காலை.
ஒரு டைனிங் டேபிள். அண்ணே இந்த வெள்ளை பனியை போட்டுருக்கோம், எல்லா போட்டு தள்ளி அனுப்பிவிடுங்க.
நாச்சியம்மன் துணையோடு
இந்த இவ்வளவு புள்ளா அந்த மஞ்சிக்கு வந்துட்டு அனுப்புங்களே.
ஸ்ரீ நாச்சியம்மன் துணையோடு We Pudukulam Krishnakonar நினைவாக ஜோதிலிங்கம் அவர்களது காலை.
ஒரு டைனிங் டேபிள்
ஒரு டைனிங் டேபிள். Super super. மாடு வெட்டி விட்டுறது. மாடு பிடிக்க ஆள் இல்லப்பா. மாடு வெட்டி விட்டுறது.
அப்படியே அனுப்பி விட்டுறேன். மாடு போக போக ஆள் அனுப்பி விட்டுறேன்.
கீதாரி அம்பல மாடு.
ஒரு கட்லையா?
கிருங்காக்கோட்டை JK army brothers சார்பாக வாடிப்பட்டி கீதாரி அம்பல மாடு. பிரைஸ் என்ன கருப்பு சரணா கொடு.
ஒரு கட்டில், கட்டில், ஒரு கட்டில்,
கிருங்காக்கோட்டை JK army brothers சார்பாக வந்த மாடு. நவாஸ் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் திமுக ஒன்றிய கவுன்சிலர் தானியம் நாராயண மாடு. மாட்டின் பெயர் அமரன்.
ஒரு கட்டில்,
கீழம் நாராயண மாடு.
ஒரு கட்டில். KTR வழங்கும் ஒரு கட்டில்
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆறுமாடா அருமை. மாடு வெற்றி பெற்றது.
வாங்கிக்கோங்க. அன்பு தம்பி நவா பிரைஸ் வாங்கிக்கோங்க. வந்து
மதுரை மாவட்டம் வரிச்சூர் கொம்பு கருப்பு கோயில் மாடு.
ஒரு டைனிங் டேபிள்,
கொம்பு கருப்பு கோயில் மாடு.
ஒரு டைனிங் டேபிள்,
மதுரை மாவட்டம் வரிச்சூர். என்னப்பா போகட்டும் தம்பி, என்ன நீ மஞ்சட்டே தெரியாத மாதிரி முடிக்கிற. மாடு வெட்டி விட்டுறது. புதுக்கோட்டை மாவட்டம் வனத்துறை அதிகாரி சொல்றாங்க போய் மாத்த சொல்லி. சார் கடைசி 5 மாடு. மாடு வெட்டி விட்டது. இந்த பேச்சு கடைசி 4 மாடு.
டைனிங் டேபிள் வாங்கிக்கோங்க.
போல் GR Shivani மாடியா ராசிபுரம் தோட்டா.
ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள், டைனிங் டேபிள்.
ஏய் பரிசு கொடுப்பா பரிசு. திருச்சி Jallikattu நாயகன் புகழ் திருச்சி GR Shivani மாடு. சிங்கம்டா திருச்சி சிவானா கொக்கா. ஆறுமா அருமை. மாடு வெட்டி விட்டது. குட்டை Super super.
Dining table வாங்கிக்க.
நீ காசை வச்சுக்கிட்டு நீ தான் வச்சுக்கிறணும். எங்கிட்ட கொடுத்தா தான் அறிவு. புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த தொழிலதிபர் மங்கதேவன் பட்டி அஞ்சானஞ்சன் கணேஷ் கருப்பா மாடு பிடிச்சுக்க. ஒரு ஆள் பிடியா. சிங்க சிங்கம் களை இறங்கிருச்சே. அடடடடடா சூப்பர். டை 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 ஆறுமடா ஆறுமடா.
சூப்பரியா சூப்பரியா சூப்பரியா.
ஆ சூப்பர் சூப்பர். ஒரு சுத்தி சுத்தி இருக்கீங்க தம்பி. அருமை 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 அருமை. ஆஹா சூப்பர். அருமை அருமை. மூணு சுத்தி சுத்திட்டாப்புல, நாலாவது சுத்தி சுத்திட்டாரு. மாடு புடி மாடு. மதுரை மாவட்டம் வஞ்சி நகரம் காலை VNR
dining table வாங்கிக்கங்க. போற மாட்டுக்கு.
வஞ்சி நகரம் மாடு வெட்டி விட்டுருது. ட்ரிபிள் ஃபைவ் வேதா.
மாட்டுக்கு பரிசு இல்ல, மாட்டுக்கு பரிசு இல்ல, மாட்டுக்கு பரிசு இல்ல, மாட்டுக்கு பரிசு இல்ல, மாட்டுக்கு பரிசு இல்ல.
தம்பி தம்பி அப்படியே பின்னால போயிருங்க.
மாட்டை வெட்டு விடு, மாட்டை வெட்டு.
தம்பி தம்பி தள்ளி போயிருங்க, கொஞ்சம் தள்ளி போங்கடா தம்பி.
அண்ணன் மதுரை மாவட்ட Jallikattu பேரவை அண்ணன் சிறுத்தகனி சார்பாக அண்ணன் KTR அவர்களுக்கு பொன்னாடைப்பட்டி போராட்டம் சுட்டப்படுகிறது.
போயிட்டாங்க. சூப்பர் மாடு.
பரிசு கிடையாது, பரிசு கிடையாது, பரிசு கிடையாது.
டை டை நொறுக்குதான்
போ, அப்படியே போயிரு.
மாடு வெட்டி விடுறது.
அண்ணே மாட்டுல 3 பேத்துக்கு மேல வந்தீங்கன்னா பிரைஸ் கிடையாது.
பவித்ரன் Jallikattu விழா குழு
இந்த மாட்டுக்கு பிரைஸ் இல்லையா?
தம்பி மாளிகை பாருதானா? சரி சரி. மாடு வெட்டி விட்டுறது. மாவட்ட செயலாளர் பள்ளிமடம் மைக்கேல் மாடியா. மாட்டின் பேர் போஸ்.
ஒரு கட்டில், ஒரு கட்டில், ஒரு கட்டில்,
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி காலை.
ஒரு டைனிங் டேபிள்,
மாட்டின் பேர் நல்லா திக்கி திக்கி பேசுறீப்பா.
ஒரு டைனிங் டேபிள்,
மாடு வெட்டி விட்டுறது. மாவட்டம் ஓ மேட்டுப்பட்டி சிவனேஸ் மாடியா.
ஒரு கட்டில்,
புதுக்கோட்டை
தம்பி வெளியே போங்க,
சிவனேசன் மாடு. தம்பி மைக்கு திக்கி திக்கி பேசுதியா.
ஒரு
போ வெளியே போ.
தள்ளி போனா பிரைஸ் இல்ல.
தோட்டப்பா தோட்டப்பா.
அண்ணே தள்ளி போயிருங்க.
ஆறுமடா ஆறுமடா.
தள்ளி போனீங்கன்னா பிரைஸ் கிடையாது, பாத்துங்க. தள்ளி போயிருங்க.
ஒரு ஆள் பிடி பிடி. டை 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 டை. சீல ஓட்ட ஆத்தாடி ஆத்தா நோய்க்கு எடுக்குதுடா. நோய். Super super. மாடு வெட்டி விட்டு முடிஞ்சு.
கட்டில் கட்டில் வாங்கிக்கோங்க. சொல்லிருங்க, விவரத்தை சொல்லிருங்க சார்ட்ட.
சார் நீங்க சாப்பிட்டு சொல்லுங்க.
ஒரு டைனிங் டேபிள் வாங்கிக்க அந்த மாட்டுக்கு.
குட்லஸ் நரசிங்கம்பட்டி மாடு மாடு வெட்டி விட்டு.
வர்ற மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள். அண்ணே இந்த புதுக்கோட்டை மாட்டுக்கு பிரைஸ் கொடுத்துருங்க அண்ணே. அண்ணே பிரைஸ் கொடுக்குறாரு, அவர்கிட்ட கொடுத்து விடுங்க. கட்டில இந்த வர்றாப்ல கட்டில கட்டில கொடுத்துருங்க.
Manamadurai Sri Vari construction.
Manamadurai Sri Vari construction உரிமையாளர் கொங்கையா கொனார் மாடு. ஒரு டைனிங் டேபிள்.
மாடு
ஹலோ
யாதவர் ராம்குமார் மாடு, மாட்டின் பெயர் சிட்டு. ஒரு டைனிங் டேபிள்.
தொட்டுப்பார் தொட்டுப்பார். அருமை, ஒரு ஆள் பிடி. அருமை அருமை அருமை. சூப்பர்யா சூப்பர்யா. மாடு வெற்றி பெற்றது.
வர மாடு சிவகங்கை சீமை சின்ன ஆவரங்காடு கோவிந்தன் மாடு, மாட்டின் ஒரு டைனிங் டேபிள்யா. ஒரு டைனிங் டேபிள் பரிசு மலை கொட்டுது. சிவகங்கை சீமையினுடைய செல்லப்பிள்ளை Jallikattu நாயகன் KTR வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
மாடு வெற்றி பெற்றது. கட்டுக்குளம் நாடு.
ஒரு டைனிங் டேபிள், dressing table, dressing table.
ஒரு dining table, Dressing table பா. சிவகங்கை செல்ல பிள்ளை KTR வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அண்ணே கலெக்ஷன் பாயிண்ட்ல பேரிக்காருக்கு அங்கிட்டு போயிருங்க, மாடு கவுன் அடிக்கிறதுக்கு.
சூப்பர்.
கலெக்ஷன் பாயிண்ட்ல பேரிக்காருக்கு அங்கிட்டு போயிருங்க.
மாடு வெற்றி பெற்றது. விநாயகா வெல்டிங் ஒர்க்ஸ் உரிமையாளர் நவா மாடு. திருப்போணம் புதூர் விநாயகர் வெல்டிங் உரிமையாளர் நவா மாடு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
வர்ற மாட்டுக்கு அண்ணன் Jallikattu நாயகன் KTR வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாடு வெற்றி பெற்றது.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் டோக்கன் கொடுத்துருங்க.
எஸ்ஐ மாடியா. அன்பு தம்பி, என் அன்பு தம்பி ஜூலி மாடு. விசி ஜூலி எஸ்ஐ மாடு.
ஒரு கட்லியா, ஒரு கட்லு,
ஓட்டு Tamilnadu Jallikattu பேர் விசி ஜூலி எஸ்ஐ மாடு. சூப்பர் சூப்பர்.
ஒரு கட்லியா,
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு கட்லியா. அது போற மாட்டு கட்லு.
பிரகாஷ் மாடு.
வர்ற மாட்டுக்கு ஒரு கட்லியா,
ஒரு கட்லு.
வர்ற மாட்டுக்கு ஒரு கட்டில்.
சூப்பர் சூப்பர். மாடு
கட்டில் வாங்கிக்க, கட்டில் வாங்கிக்க, அங்க வாங்கிக்க.
ஒரே பரிசு மலை தான் இடைக்காட்டுல.
குடி பாண்டி பூசாரி மாடு.
ஒரு கட்லியா.
அருள்வாக்கு சித்தர் அவர்கள் மாடு. முனிக்கால மாடு வெற்றி பெற்றது.
அண்ணே அண்ணே பிரைஸ் கொடுக்குறவங்க அறிவிக்கையில பார்த்து கொடுங்கண்ணே. இப்ப போ
கிடையாது, கிளம்பியா கட்டில கொடுக்குற போங்க. நீங்களா பரிசு கொடுக்கணும், விழா கமிட்டி கொடுக்கணும்னா கிளம்புங்க.
அண்ணே, கொடுக்குற பிரைஸை வாங்கிட்டு போயிருங்க.
திருப்போணம் புதூர் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் சபரி மாடு வருது. ஓடி போ. அசுரனியா அசுரனியா. திருப்போணம் புதூர் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் முத்துக்குமார் சார்பாக விநாயகம் வெல்டிங் நவா மாடு.
ஒரு டைனிங் டேபிள்,
ஆப்பிள் குட்டா குரூப்ஸ். மாட்டின் பேர் ஆப்பிள் குட்டை.
ஒரு கட்டில், ஒரு கட்டில்,
ஒரு கட்லு ஆப்பிள் குட்டை. அழகுடா. 6 சாட்டு 7 சாட்டு மல்லிகை போச்சு கொண்டு பொம்பளை பிள்ளைக்கு மாதிரி. மாடு வெட்டி விட்டது. தசரதன் மாடு புதுக்குளம் ஐயனார் சார்பாக வந்த மாடுப்பா.
ஒரு டைனிங் டேபிள், Dining table
மாட்டின் பேர் முனி. தம்பி மணி அடிச்சா பிழைக்கலாம், முனி அடிச்சா பிழைக்க முடியாது, பாத்துக்க. அருமை அருமை அருமை. மாடு வெட்டி விட்டது.
வாங்கிக்கங்க.
கருப்பையா கொண்டார் மாடு.
அறிவித்து மகிழ்விக்கிறார்.
ராபாட் மாடு.
Dining table
தம்பி ராபர்ட்டா ராபாட்டாடா?
ஏதோ பட்டு போயிருச்சு.
இல்ல ராபர்ட்டத்தை ராபாட்டன் போட்டு வச்சிருக்கேன். மாடு வெட்டி விட்டது.
டைனிங் டேபிள்,
மாட்டின் பேர் செவல.
ஒரு டைனிங் டேபிள்,
திருப்போன் வைரவன் சேர்மன் சேர்வை. மாட்டின் பேர் செவல.
ஒரு டைனிங் டேபிள்.
மாடு வெற்றி பெற்றது. எந்த கொண்டாந்துருக்க ஆளை பத்தியா?
உள்ள மாட்டுக்கு பைக் பரிசு. சிறந்த மாட்டுக்கு பைக் பரிசாக உள்ளது. நின்று விளையாடலாம்.
சீனியர் நினைவாக KTR அன்பு தம்பி திருப்பணம் புதூர் பிரவீன் முத்தா மகள் பிரவிதா நாச்சியார் மாடு.
சிறந்த வீரருக்கும் பைக் உள்ளது. நின்று வந்து பயன்பெற்றுக்கங்க.
ஒரு கடையே வரணும், அங்க வச்சு போட்டுக்கோங்க. இங்கிட்டு தள்ளி போங்கண்ணே. அண்ணே கமிட்டி போங்கண்ணே.
தம்பி கடைசி 13 மாடு அந்த பேச்சுக்கு.
இந்த பேஜுக்கு கடைசி 13 மாடு. எனக்கு கவர் அடிக்கிறவங்க தள்ளி போய் கவர் அடிங்க.
எத்தனை தம்பி? நீ வீடியோ கூட பாருவே.
ஒரு கட்டில்,
ஐயோ, நான் வாசிக்கிறவங்களை காது கேட்காத ஒன்று.
சிறந்த மாடுபடி
மாடு வெட்டி விட்டுறது. மாவீரன் மணல்மேடு சங்கர் நினைவாக மதுரை மாவட்டம் சிறுத்தை பைரவன்.
ஒரு கட்டில், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு கட்டில், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அழகுடா அழகுடா. மாடு வெட்டி விட்டுறது.
ஒரு சிறுத்தை கண்ணின் மாடருக்கு 2 பிரைஸ்.
சிங்கப்புலி அவர்களது காளை.
ஒரு dining table,
காளையின் பேர் மொட்டை இருளனா இருளன் மாடு. மாடு வெட்டி விட்டுறது.
dining table, டைனிங் டேபிள் வாங்கிக்க. டைனிங் டேபிள்
பச்சை சட்டை ஓரமா போடா, ஓசியில ஓட்டை போட்டு போயிரு. மாடு வெட்டி விட்டுறது. ஒரு டைனிங் டேபிள் பா.
பரிசு மலை கொட்டுது.
அருமை அருமை. தம்பி மாட்டுக்கார தம்பி உள்ள வராதீங்க, அதிகாரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
அப்ப மாட்டின் ஒரு மேல தள்ளி போயிடல, பிரைஸ் அறிவிக்க மாட்டா பாத்துங்க.
சூப்பர். மாடு வெட்டி விடுது.
டைனிங் டேபிள் வாங்கிக்கோங்க. திண்டுக்கல் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். சிறந்த முறையில் வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கின்ற AMS Sunstar ஒளிப்பதிவு.
மாடு வெட்டி விட்டுறது.
டைனிங் டேபிள் வாங்கிக்கோங்க. டைனிங் டேபிள்யா
ஒரு டைனிங் டேபிள்.
வர்ற மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்,
மதுரை மாவட்டம் சென்னாம்பட்டி. சென்னாம்பட்டி அக்கா ஐஸ்வர்யா நினைவாக வந்த மாடு. மாடு வெட்டி விட்டுறது. சிவகங்கை சீமை மேல் ராங்கியம் வேலு மாடு. மாட்டின் பேர் காளி.
ஒரு கட்லு,
வேலு காலப்பா. வேலு மாடு.
ஒரு கட்டில்.
மாட்டின் பேர் காளி.
மூர்த்தி ஓட்டிரு.
சிவகங்கை சீமை மேல் ராங்கியம் வேலு மாடு.
சிறந்த வீரர்களுக்கும் சிறந்த காளையர்களுக்கும் பைக் பரிசாக உள்ளது.
ஒரு கட்டில்,
சூப்பர் மாடியா. ரப்பர் குன்றா. ஏப்பா ஏதோ தோப்பு ஒண்ணு சொல்லுங்கப்பா.
ஒரு கட்லியா, ஒரு கட்லு, ஒரு கட்லு, ஒரு கட்லு, கட்லு.
ஆறுமை ஆறுமடா ஆறுமடா ஆறுமை ஆறுமை. தம்பி வேற ஒரு தொந்தரவு பண்ணாத, வேற ஒரு தொந்தரவு பண்ணாத. ஆறுமடா சிங்கம்டா சிங்கம்டா. அருமை அருமை.
பீரோ பீரோ பீரோ.
நோய்க்கு எடுக்கிறியா? நோய்க்கு எடுக்கிறியா?
ஒரு மர பீரப்பா, ஒரு மர பீரோ. அண்ணன் சிவகங்கை சீமையின் செல்ல பிள்ளை அண்ணன் KTR வழங்கும் ஒரு மர பீரோ.
KTR வழங்க ஒரு மரம் மண்ணு.
இடைக்காட்டூர் செல்ல பிள்ளை KTR வழங்கும்
ஏப்பா தோப்பு உழுவுறோம்னா சொல்லுங்கப்பா. தோப்பு டேய் பிடிச்ச ஓட்ட ஓட்ட.
பீரோ.
அருமை அருமை. சூப்பர் சூப்பர்.
நின்று விளையாட காளைகளுக்கு சிறப்பு பரிசு.
அருமை அருமை.
செல்ல பிள்ளை KTR வழங்கும் சிறப்பு பரிசு.
டேய் எங்கடா இருந்து மாடு பிடிக்கிற? கொம்புல இருந்து மாடு பிடிக்காத. விட்றா தம்பி. அருமை விட்றாங்க. ஏய் வேற ஆள் தொந்தரவு பண்ணாங்க.
அண்ணே வேற யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க.
அருமை.
அண்ணே மாட்டுக்கார தள்ளிக்குங்க, மாட்டுக்கார தள்ளிக்குங்க.
மாட்டுக்கார தெளிக்கப்பா. 1 2. டேய் யாரா மஞ்சள் போடுவேன்.
2 3 5 6 7 8 9 10. மாடு பிடிமாடு.
சிறந்த காளைகளுக்கு.
தம்பி தம்பி மாட்டுக்கு ஏதாவது ஒரு பரிசு கொடுத்துங்க. KTR தலைமை, KTR சார்பாக ஒரு பரிசு கொடுங்க.
அண்ணே மாட்டுக்கு,
செம்ம மாடு.
அண்ணே மாட்டுக்கு கட்டில வீரருக்கு டைனிங் டேபிள்
முன்னாக நகரப்பட்டி பூசாரி சார்பாக பாண்டியன் கோட்டை ஆஞ்சி மாடு.
வாங்கிங்க.
மாடு சூப்பர் மாடு, அதுக்கு நல்ல பரிசு.
மாட்டுக்கு
அதோட வீரத்தை பாராட்டி சிங்கச்செவின் செல்லப்பிள்ளை KTR வழங்கும் ஒரு பரிசு. முப்படி நினைவாக நகரப்பட்டி பூசாரி சார்பாக பாண்டியன் கோட்டை ஆஞ்சி மாடு.
அங்க வாங்கிக்க, அங்க வாங்கி, அங்க வந்து வாங்கி. அண்ணே இந்த மாட்டுக்கு கட்டில வீரருக்கு ஏதாவது பிரைஸ் கொடுத்துருங்களே.
டக்குன்னு கொடுத்து அனுப்பிச்சு விடுங்க. முப்படி நினைவாக நகரப்பட்டி பூசாரி சார்பாக பாண்டியன் கோட்டை ஆஞ்சி மாடு.
அண்ணே மாட்டை கவனம் போடுங்களே.
அப்ப கொஞ்சம்
சூப்பர் மாடு. அருமை அருமை.
மூர்த்தி மூர்த்தி
என்ன மாட்டுக்கு மாட்டுக்கும் சண்டை. வேற குடுமி தம்பி எங்கடா மாடு பிடிக்கிறட்டு?
டைனிங் டேபிள்
மாட்டை விடுறா, மாட்டை விடுறா. கோட்டாகிராபி நம்பிக்கை நாயகன் மாறன் காளையா.
ஒரு டைனிங் டேபிளியா?
Super super. மாடு வெற்றி பெற்றது.
டைனிங் டேபிள் வாங்கிக்க.
Jallikattu திருவிழாவிற்கு வருக வருக வரவேற்கப்படுகிறது.